வறுமையில் இருக்கும் போது, தரித்திரத்தில் இருக்கும் போது, கடன் பிரச்சனை இருக்கும் போது, மந்திரத்தில் இருக்கும் போது, வியாதியில் இருக்கும் போது தவறாம கூட்டத்துக்கு, எல்லா கூட்டத்துக்கும் வருவாங்க. எப்படிதான் வர்றாங்கன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு கடன் கட்சின்னு வாங்கிட்டு ஓடி வருவாங்க. ஒரு கூட்டத்தை கூட தவறாம வந்த குடும்பங்களா நான் பார்த்திருக்கிறேன். அது பிறகு கர்த்தர் அவங்களை பார்த்து, என்னை நம்பி வந்துட்டு இல்ல, எனக்காக தான் நீ அந்த வைராக்கியத்தை காட்டின, என்னை தேடி வந்துட்டல்லப்பா, உன் இருதயத்தில் இருக்கிற வேண்டுதல் நான் நிறைவேற்றும்பா. நீ எம்ப ஒரு அனாதை, நீ எம்ப திக்கற்றவன், எனக்கு யாரும் இல்லை, நீ எம்ப புலம்புற, எந்த இடத்துல நீ அவமானப்பட்டு அந்த இடத்துல உன்னை செல்வ சீமானா நிறுத்துவேன்னு சொல்லித்தானே நம்ம ஆண்டவர் நமக்கு சகலமும் சம்பூர்ணமாய் கொடுத்தாரே. சகலமும் சம்பூர்ணமா இருக்கும் போது மன மகிழ்ச்சி இருந்தது. மனசுல மகிழ்ச்சி, மனசுல ஒரு தெம்பு, மனசுல ஒரு தைரியம், இருதயத்துல களி கூர்ந்தார். வாழ்வு தந்த தெய்வத்தை மறக்கலாமா? மறக்கலாமா?